இன்றைக்கு மார்கழி ஆறாம் நாள். இதுவரைக்கும் பொதுவா எல்லாரையும் எழுப்பின ஆண்டாள் இன்னைக்கு முதல் முறையா ஒரு தோழிய அவங்க வீட்டு வாசல்ல போய் நின்று எழுப்புறாங்க. ஆண்டாள் சொல்றாங்க, ஏய் பெண்ணே, பொழுது விடிஞ்சிருச்சு, வெளியே வந்து பாரு. பறவைங்கெல்லாம் கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. கோவில்ல ஒரு வெள்ளை நிற சங்க ஊதுற சத்தம் உனக்கு கேட்கலையா? பேய் பெண்ணே அப்படின்னு உரிமையா கூப்பிடுறாங்க. அதாவது கண்ணன் மேல பைத்தியமா இருக்கியே, இன்னுமா தூங்குற அப்படின்னு கேக்குறாங்க. வெளியே என்ன நடக்குது தெரியுமா? முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அவங்க மனசுக்குள்ள இருக்கிற ஹரிங்கிற நாமத்தை இப்ப வாய் விட்டு ஹரி ஹரி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஹரிங்கிற சத்தம் இடி முழக்கம் மாதிரி பெருசா ஒலிச்சு நம்ம மனசுக்குள்ள புகுந்து நம்மளை அப்படியே குளிர வைக்குதான். பக்திங்கிற இன்பத்துல மனசு சில்லுன்னு ஆகுதான். அதனால சோம்பேறித்தனமா தூங்காம அந்த சங்க சத்தத்தையும் ஹரி நாமத்தையும் கேட்டு சீக்கிரம் எழுந்துருன்னு அந்த தோழியை எழுப்புறாங்க. ஓம் நமோ நாராயணாய.